அன்பு உறவுகளே, எல்லாரும் நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஆரோக்கியமானதை சாப்பிடுங்க. உணவு இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு உங்களால் முடியும் போதும் ஒரு வேளை உணவு அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அன்பு உறவுகளே, இன்றைக்கி பீன்ஸ், கேரட், குடமிளகாய், கோஸு, பட்டாணி போட்டு வெஜிடேபிள் ஃப்ரைட் ரைஸும் செய்யலாம் வாங்க. பாப்பா கேட்டுகிட்டே இருந்தாங்க, அவங்க ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வெஜிடேபிள் fried rice கொண்டு வரதா சொல்லி எனக்கும் செஞ்சு கொடுங்கன்னு. இன்றைக்கி தான் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். பீன்ஸு, கேரட்டு, கோஸ் வீட்லேயே இருந்துச்சு. பால் காய்கனி மார்க்கெட்டில் குடமிளகாயும் பச்சை பட்டாணியும் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த காய்கறி எல்லாமே எடுத்து தனியாக முரத்தில் கொட்டி வச்சுட்டேன். இங்கே சென்னையில் ஒரு 4 நாளாகவே மழை அதிகமாக இருக்குது. நேற்றும் இன்றைக்கும் காலையில் மழை பெய்யுது, நைட்லேயும் ஒரு மணி நேரத்தில் மழை பெய்யுது. அதனால் காய்கறி எல்லாமே கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, காய்கறி கோயம்பேடு மார்க்கெட்லேருந்து எடுத்துகிட்டு வரணும், அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து வைக்கணும். சில நேரங்களில் மழை அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் வெங்காயம் பார்க்கும்போது ஈரமாக தான் இருந்தது. ஆனால் வீட்டில் வந்த உடனே காய்கறிகளை எடுத்து முரத்தில் கொட்டி நல்லா ஆற வச்சுட்டேன். தக்காளியை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், வெங்காயம் வெளியிலேயே வச்சுட்டேன். பீன்ஸு நாரை எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டேன். தண்ணியில் 3 தடவை எடுத்து தனியாக வச்சுட்டேன் தட்டில். கேரட்டோட மேல் பக்கம் அடிப்பக்கம் முழுக்கவே நார் நாராக இருந்துச்சு. அதையும் லேசாக தோலை மட்டும் எடுத்துகிட்டு மேல் பக்கம் அடிப்பக்கம் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி ஒரு கேரட் எடுத்துட்டேன். 4 பீன்ஸு நார் எடுத்து தனியாக கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். கோஸ் ஒரு துண்டு கழுவி அதை தனியாக எடுத்து வச்சுட்டேன் அரியறதுக்கு. குடமிளகாயோட மேல் காம்பு அதை கட் பண்ணி எடுத்துட்டேன், கழுவிட்டேன், தனியாக வச்சுட்டேன் ஒரு பாத்திரத்தில். பச்சை பட்டாணி அதில் எப்போவுமே கலர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் காஞ்ச பட்டாணி வாங்கி ஊற வச்சு செய்யறதுக்கு நேரம் இல்லை. அதனால் பச்சை பட்டாணியே ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க, வாங்கிட்டேன் 2 பாக்கெட்டு. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டி அந்த கலர்ஸ் எல்லாமே போகிற அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அன்பு உறவுகளை, நம்ம சமைக்கிறதுக்கு கூட ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆனால் காய்கறிகளில் தோலை எடுக்கிறது, நாரை எடுக்கிறது, கழுவுறது பார்க்கும்போது நிச்சயமாக அதுக்கு ஈக்குவலண்ட்டான டைமு அதுக்கு அதிகமாக கூட ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காய்கறிகளை நம்ம சுத்தமாக கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சாதான் அடுப்பாண்டை போயிட்டு நம்ம சமைக்க முடியும். அதனால் இந்த தோல் எடுக்கிறது, கழுவுறது இதை ரொம்ப நம்ம கவனமாக செய்யணும். சில நேரங்களில் தோலோடு இருக்குது, நாரோடு இருக்குது, நம்ம அப்படியே செஞ்சிட்டோம்னா நிச்சயமாக அந்த பொருளை நம்மளால் சமைச்சதை சாப்பிடவே முடியாமல் போயிடும். அதனால தான் நான் ஒன்று ஒன்றும் தனித்தனியாக உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன்.
காய்கறிகளை நல்லா கழுவிட்டேன். தனியாக எடுத்து பீன்ஸை பொடியாக கட் பண்ணிட்டேன். கோஸு பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி கேரட்டும் குடமிளகாய் பட்டாணி இது எல்லாமே கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன் தட்டில். வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயம் தான் போட்டேன். ஏன்னா பாப்பாவுக்கு மட்டும்தான் சாப்பாடு செய்கிறதுக்காக நான் ரெடி பண்ணேன். வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பச்சை மிளகாய் நீங்கள் போட்டுக்கலாம் வேணும்னா. வீட்டில் காரம் சாப்பிட மாட்டோம், பாப்பாவும் ரொம்ப காரம் சாப்பிட மாட்டாள். பாப்பா காரம் சாப்பிடாததுனால நான் பச்சை மிளகா போடவே இல்லை. இந்த காய்கறிகளில் இருக்கிறதே காரமே குடமிளகா காரம் இதுவே எனக்கு போதும். அன்பு உறவுகளே, இப்போ நான் காய்கறிகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பூண்டு தோலை உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இஞ்சியோட தோலை சீவிட்டு நல்லா மண் போகிற அளவுக்கு நல்லா கழுவிட்டு அதை சுத்தமாக தனியாக எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். இஞ்சியும் பூண்டையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். கடைசியாக நம்ம மிளகுத்தூள் போட்டு இறக்கணும் சாப்பாடில், ஃப்ரைட் ரைஸில். அதனால் நான் மிளகுத்தூளை முதல்ல மிக்சியில் நல்லா பொடி பண்ணி பவுடர் மாதிரி ஆக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு இஞ்சி பூண்டு விழுதுகளும் நான் கட் பண்ணி அரிஞ்சு தனியாக நான் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். தாளிக்கிறதுக்கு முன்னாடி நன்மைகள் பார்த்துடலாம். காய்கறிகளில் பீன்ஸில் நார் சத்து அதிகமாக இருக்கும், விட்டமின் சி ஊட்டச்சத்து நிறைய இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும், ஃபோலிக் ஆசிட், கால்சியம், கார்போஹைட்ரேட், புரதம், நார் சத்துக்கள் நிறைவாக இருக்குது பீன்ஸில். கேரட்டில் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கும், பீட்டோ கேரோட்டின் அதிகமாக இருக்கும். அதனால் கண் பார்வைக்கு மிகவும் நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்குது. காய்கறிகள் கேரட்டு, பீன்ஸு, கோஸு, பச்சை பட்டாணி எல்லாத்துலேயுமே. குடைமிளகாயில் விட்டமின் ஏ, பி, சி நார் சத்து நிறைவாக இருக்கும், கண் பார்வைக்கு நல்லது. பச்சை பட்டாணியில் விட்டமின்கள், தாதுக்கள் நிறைவாக இருக்கும், எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு மிக மிக நல்லது. கடாய் வச்சு நல்லெண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு பொடியை கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாக வதக்கிட்டு நாம் கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறிகளையும் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிடுங்க. சில நேரங்களில் நான் ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு கூட நல்லா நான் வேக வைப்பேன். ஏன்னா காய்கறிகள் வேகணும், அதனால். இப்போ நான் காய்கறிகளுக்கு தண்ணி விடலை, ஏன்னா பாப்பா அப்படியே மென்று சாப்பிட்ருவான்றதுனால நல்லா காய்கறி வந்து எண்ணெய் போட்டு அதுலேயே அந்த கடாய் சூடுலேயே நல்லா வதங்கிருச்சு. இது கூட திட்டமாக உப்பு போட்டுக்கோங்க, பார்த்து திட்டமாக போடுங்க. உப்பை அதிகமாக போட்டால் சாப்பிட முடியாது. சோயா சாஸ் வாங்கியிருந்தேன் பால் சூப்பர் மார்க்கெட்டில். அந்த ஒரு பேக்கெட் காமிச்சு இல்லையா, அந்த பேக்கெட் 25 ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அதில் ஒரு அரை ஸ்பூனு ஒரு ஆஃப் பண்ணுமா, ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் இந்த சோயா சாஸை இந்த காய்கறிகளில் போட்டு வதக்கிட்டேன். ஏன்னா சோயா சாஸ் நிறைய நம்ம சேர்த்துக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக நம்ம சோயா பீன்ஸு சாப்பிட்டோன்னா நமக்கு நிறைய சத்து இருக்குது. திட்டமாக சோயா சாஸை திட்டமாக ஊற்றுங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் தான் ஊற்றுறேன், அதுக்கு மேலே நான் ஊற்றலை. திட்டமாக உப்பு போட்டு நல்லா இந்த சாப்பாடு, நான் வீட்டில் சாப்பாடு தான் வடித்தேன் காலையில், சாதாரண சாப்பாட்டு அரிசியில், புழுங்கல் அரிசியில். பாப்பா வந்து பிரியாணி அரிசியில் கேட்டிருந்தாங்க. எனக்கு வாங்கி செய்கிறதுக்கு நேரம் இல்லை, இருந்ததே ஒரு 1.5 மணி நேரம் தான். காய்கறி போயிட்டு வாங்கிட்டு வரணும், அப்புறம் பால் சூப்பர் மார்க்கெட்டில் சோயா சாஸ் வாங்கணும், வீட்டில் வந்து காய்கறிகள்லாம் கழுவணும், கட் பண்ணணும், அடுப்பத்தை வச்சு சாப்பாடு செய்யணும், ஸ்கூலுக்கு கொண்டு போய் கொடுக்கணும். இது எல்லாமே சேர்த்து எனக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் என்னால் பிரியாணி அரிசி வாங்கி அதை வந்து வடித்து என்னால் சாப்பாடு செய்ய முடியல. ஃப்ரைட் ரைஸ்க்கு வீட்டில் காலையில் வடித்த சாப்பாடு இருந்துச்சு, அந்த சாப்பாடு போட்டு இந்த சாதத்தை நான் கலரிட்டேன். இப்போ சாப்பாடு நல்லா கலரி விட்ட பிறகு மிளகுத்தூள் போட்டு நல்லா அதை கலரி விடுங்க. அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. காய்கறிகளில் நிறைய சத்துக்கள் இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த ஃப்ரைட் ரைஸை நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இறக்கும் போதும் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. அன்பு உறவுகளே, வாழ்க்கையில் சொத்து, பணம், ஸ்டேட்டஸு, நகை, வீடு இந்த மாதிரி எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்து வைக்கலாம். மேலே மேலே தலைமுறை தலைமுறை கூட நம்ம சேர்த்து வைக்கலாம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம ஆரோக்கியமாக இல்லை அப்படின்னா இது எதையுமே நம்மளால் அனுபவிக்கவே முடியாது. அதனால் வாழ்க்கையில் எப்போவுமே நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு காய்கறி வாங்கி சாப்பிட்டா கூட ஆரோக்கியமாக இருக்கா, நம்ம உடல் நலத்துக்கு நல்லதான்றதை யோசித்து பாருங்கள். உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற காய்கறிகள் நிச்சயமாக இருக்குது. விலை குறைவுலையும் நல்ல சத்தான காய்கறிகள், கீரைகள் கிடைக்கிது. ஒரு 30 ரூபாய்க்கு ஒரு கீரை கட்டை வாங்கினீங்கன்னா கூட விட்டமின் ஏ இருக்குது, கண் பார்வைக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கிது, விலையே இல்லாமல் முருங்கைக்கீரை கிடைக்கிது. அதனால் நான் ஏழை கஷ்டப்படுறேன், காய்கறி வாங்க காசு இல்லைன்னு என்றைக்குமே கவலைப்படாதீங்க. விலையே இல்லைன்னா கூட, காசே இல்லைன்னா கூட கருவேப்பிலை காய்கறி கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, ஒரு முருங்கைக்கீரை வீடுகளில் கேட்டால் கொடுப்பாங்க. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க, கவனமாக இருங்க, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. இன்றைக்கி பாப்பாவுக்கு ஃப்ரைட் ரைஸ் பண்ணிவிட்டு சேப்பங்கிழங்கு வறுவல். அன்பு உறவுகளே.